அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனா நீங்க ஐயா, நீங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டீங்க, அனாதையா இருந்தேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர் அனாதையா இருக்கிற ஆத்மாக்களுக்கு, மனசுங்களுக்கு, சரிங்களா, இப்போ நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க. அப்ப இல்ல நீங்க ஏங்குறீங்க. இப்போ நாங்கெல்லாம் பாக்கியசாலிங்க ஐயா. உங்களை மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண் கூட பாக்குறோம் ஐயா.
அதை தான்மா, அதை தான் நான் பல முறை வருத்தப்பட்டது உண்டு, கண்ணீர் விட்டது கூட உண்டு. ஏன்னா இந்த ஆன்மீகம் ஆராய்ச்சின்றது நான் மற்றவங்க மாதிரிலாம் பண்ணலை. நான் வந்து இவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு அவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு இத்தை பட்சிக்கின்னு அத்தை பட்சிக்கின்னு கேட்கல. நானாக சுயமாக ஆராய்ஞ்சேன் அதை. எது உண்மை எது பொய், என் துன்பத்துக்கு காரணம் கடவுளா நானேவா, இல்லை என் துன்பத்துக்கு காரணம் என் தாய் தகப்பனா இல்லை நானேவா, இப்படி ஆராய்ஞ்சி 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 அந்த உண்மைகளை எடுத்ததால் தான் இன்னைக்கு இந்த உலக மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உண்மையை சொல்லின்னுக்கிறேன். ஆனால் நான் ஆரம்ப காலத்தில் இந்த கடவுள் நிலையை எட்டின உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இனி இந்த உலகத்துக்கிட்ட பேசக்கூடாது, நம்ம கடவுளோட இணையணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது என்ன தவறோ என்ன பாவமோ என்ன புண்ணியமோ கடவுள் என்னை எடுத்து வச்சு இங்கே தள்ளி விட்டுட்டான். இப்போ இவ்வளோ பேர், இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை லட்சம் பேர்கிட்ட கத்தின்னுக்கிறேன்.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, காலையில் உட்காந்து ஏழு எட்டு மணிக்கு இந்த இது வரைக்கும் பேசின்னுக்கிறேன். அரசியல்வாதி கூட ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசுகிறோம். பேட்டி எடுத்தால் அரை மணி நேரம் தான் பேட்டி கொடுக்குறோம். நான் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கத்திங்கிறேன் சோறு தண்ணியில். அப்போ இது நான் பண்ண பாவம் தானே.
எங்க அகக்கண்ணை திறந்து விடுறீங்கல்ல, அது எங்க அகக்கண்ணை திறந்துருக்கீங்கப்பா.
ஏன் அப்படி?
அதனால ஏம்மா,
எங்க
அதனால கடவுள்ன்றது ஒரு புனிதமான பொருள். ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ நாலு மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வரட்டும், வரலன்னா போட்ட சாமிங்க. இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் ஐயா இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன். அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளால் அவங்க வந்து சரியான பாதையில் போக முடியாமல் போச்சு.
ஆனா உண்மையிலே இந்த பாதை வந்து மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குது ஐயா. இதை அனுபவபூர்வமா நான் எல்லார் முன்னாடியும் சொல்றேன்.
ஆமாம்மா, இந்த மாதிரியான விஷயம் நீ வேற எதுலேயுமே அறிய முடியாது. எந்த துக்கமும் உன்னை பாதிக்காது, எந்த பயமும் உன்னை பயமுறுத்தாது.
எந்த வாழ்க்கையை பற்றி நீ கலங்க மாட்ட. அந்த எண்ணத்தை உருவாக்குறது இந்த பாடம்.
கண்டிப்பா.
அப்பா,
அதனால்தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் படிச்சு படிச்சு சொல்றேன்.
அதுக்கு ஒரு வயசுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஏஜ் தாண்டினதுக்கு அப்புறம் அதை செய்யணுமா?
எந்த ஏஜா இருந்தாலும் செய்யணுமா, நீ சாவர வரைக்கும் செய்யணும். இதுக்கு என்ன அளவு கொள்ள அதை
இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு தடவை அம் பதினாறு வயசுல தொடங்கிடணும்.
தொடங்கிடணும்னு முற்றிடணும்னு சொல்லலையா, சாவர வரைக்கும் செய்யணும்.
இல்ல
அதை உன் உயிரை நீ உணராத நீ வாழ்ந்தான்னா போனான்னா சொல்லு.
இல்ல, ஆ
அதனால அதுக்கு வயசே கிடையாது, எப்போ வேணாலும். ஆனா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் போகிற ரோட்டுக்கு இதோ அந்த தம்பி வரான் ரோட்டுக்கு, ரெண்டு பேரும் ஓடலான்னா அவன் ஓடுவானா நான் ஓடுவேனா?
அவங்க தான் வரும்.
ஏன் அவன் நானும் மனுஷன் அவனும் மனுஷன் தானே.
தம்பி இல்ல, அது தம்பி, நீங்க அப்பா வயசு.
ஆ வயசு கம்மி, இளமை இருக்குது. அந்த மாதிரி இளமையில் இது வந்தால் விந்து சுரப்பு இருக்குது, உச்சத்தை எட்டும். இந்த மாதிரி தள்ளாடி போய் கையாடி காலாடி வரும்போது பார்த்தா ஒரு சட்டி போட்டு சொரன்னா கூட கிடைக்காது, அது மாதிரி ஆகிடும். அதனால தான் சொன்னேன்.
அப்புறம் சாமி சாமி வந்து பாடம் கொடுக்குறாரு.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து பாடமே பண்ணுறதில்ல. கேட்டால் கர்மா கர்மா கர்மான்னு சொல்கிறாங்க.
ம்
கர்மாவா இல்லை அவன் சோம்பேறித்தனமா?
சோம்பேறித்தனம் சாமி, சோம்பேறித்தனம். இது வந்து கர்மா சொல்கிறான்னா அவனோட பெரிய முட்டாள் உலகத்தில் யாரும் கிடையாது.
ஆ ஆமாம்
இப்போ அதை தான் சொல்கிறது ஐயா வந்து கலங்கரை விளக்கம்.
ஆமாம்.
நான் அதை பார்த்து இந்த கடல்லேருந்து தப்பிச்சு போக வழி தெரிஞ்சு போகணும்.
சரி
ஆனால் எனக்கு என்னென்னா கல்லு மாதிரி நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கணும், காலத்தை கடத்திக்கினே இருக்கணும்.
சரி,
அதனால அர்த்தம் இருக்குதான்னா அர்த்தமே இல்லை. புரியுதா சாமி?
புரியுது.
இன்னொரு ராமன் மாதிரி ஒருத்தர் வருவாரா? நான் அகலிகை மாதிரி கல் மாதிரி உட்காந்துட்டேன் ஒரு இடத்துல, ராமனோட பாதம் பட்டாதான் நான் எத்தனை ஆயிரம் வருஷம் நான் உட்காந்துக்குதுங்க. ஏற்கனவே மனுஷன் இனம் தோன்றி எத்தனை ஆயிரம் வருஷம் ஆச்சு, இன்னும் நான் போகவே இல்லை. நான் போனேன்னா நான் இங்கே இருப்பேனா? இப்போவே நான் முக்தி அடையலைன்னா இன்னும் நான் எப்போ முக்தி அடையிறது? அப்போ நம்ம நோக்கம் தெளிவாக இருக்கணும். இது என்னோட சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்தை தூர வச்சுட்டு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணவனுக்கு இறைவன் இறங்கி வருவானே தவிர சோம்பேறிக்கு அள்ளி ஊட்டவே மாட்டான். அழுத குழந்தைக்கு தான் சாமி பால் கிடைப்பாங்க அம்மா கூட.
சரி சரி
சும்மா இருக்கிற குழந்தைக்கு எழுப்பி எழுப்பி ஊட்டுவாங்களா? மந்தமாகி இதுவாக தான் போகும், குழந்தை செத்து தான் போகும். அந்த மாதிரி யார் கேட்குறானோ அவனுக்கு தான் இறைவனை கொடுப்பான். யார் ஓடியாரானோ அவனை தேடி இறைவன் வருவான். புரியுதுங்களா?
புரியுது.
சோம்பேறித்தனத்தால் இந்த உலகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது சாமி.
சரி
கர்மான்னு சரி அவனை அவன் ஏமாத்திக்கின்னு போய் சேர வேண்டியது தான்.
சரி.
எத்தனையோ கோடி பேர் எண்ணிறந்த கோடின்னு சொன்னார் இல்லையா, செத்து போனவங்க கோடி எண்ணியே சொல்ல முடியல, அவ்வளோ அத்தனை கோடி பேரை நம்மளும் ஒத்தனை ஆகிடுவோம்.
ஆமாம். சரி.
சரிங்களா? ஆனால் நம்ம நிலைமை அப்படி போயிடக்கூடாது. நாம் எப்படி வரணும்? பாலுன்னு காம்புன்னு இருந்தால் பால் இருக்கும், மரம்னு இருந்தால் பூ இருக்கும், சங்குன்னு இருந்தால் ஓசை இருக்கும், எல்லாம் இருக்கும்பா. அதை அடிக்கணும்னு என்ன பண்ண, அதை அதுலேருந்து பிரிஞ்சிருப்பா அப்படின்றாரு. சங்கை உடைச்சிரு, ஓசை இருந்து வராது. காம்புல இருந்து பாலை எடுத்துட்டு திரும்ப போய் திரும்ப புகறாது.
ஆமாம்.
மரத்துலேருந்து பூ போட்டுட்டாங்க திரும்ப போய் சேராது. அப்போ நான் தனிச்சு நிற்க பழகிக்கணும்.
சரி.
புளியம்பழம் காய் காயாக இருக்கிற வரைக்கும் ஓட்டில் ஒட்டி நிற்குது.
ஆமாம்.
அது சோம்பேறித்தனமாக இருந்தால் கடைசி வரைக்கும் வந்து சாக வேண்டியது தான். ஆனால் அது என்ன பண்ணுது, தன்னோட முயற்சியால் க ஓட்டிலேருந்து தனியாக பிரிய ஆரம்பிக்குது.
சரி சரி
அப்படி பிரிய ஆரம்பிச்சுன்னா படமாகும்.
சரி சரி
புரியுதுங்களா? முயற்சி உள்ளவனுக்கு இறைவன் அருள் செய்வான்.
சரி
மற்றவன் எவனுக்கும் இறைவன் அருள் செய்ய மாட்டான். காலத்தை வீணாக கழிச்சுட்டு சாக வேண்டியது அவன்.
சரி. அப்புறம் இப்போ விலங்குகளுக்கெல்லாம் ஒரு மாடு போணுச்சுன்னா ஒரு தடவை புணர்வு பண்ணுச்சுன்னா திரும்பி பக்கத்தில் போகவே போகாது.
ஆமாம்.
ஆனால் மனுஷனுக்கு காமம் வந்து சாபமா வரமா?
ம் ம் சாபமா.
மனுஷனுக்கு வந்து காமம் வந்து சாபமா வரமா? ஏன்னு கேட்டினா இருக்கிறதுலே அதான் சொல்லிட்டு போயிட்டு இப்போ சாபம்னு சொல்கிற சில பேர், இல்லை அவனுக்கு கொடுத்த வரம் இறைவன் கூட, மற்ற ஜீவராசிகள்லாம் கிடையாது அது போல்.
ம் ஆமாம்
ஆனால் மனுஷனுக்கு மட்டும் அப்படி வந்துட்டே இருக்கு.
ஆமாம்.
ஏன் அது போல இருக்கிறான்?
மற்றது எல்லாமே வந்து தேவை, அதுவும் காமம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அது எதுனா தேவை, கரெக்டாக அந்த சீசனுக்கு மட்டும் தான் அது பண்ணால், அதுக்கப்புறம் அது பண்ணாது, அதுக்கப்புறம் அது வேலையை பார்க்கும்.
ஆமாம். சரி.
ஆனால் நமக்கு அது ஒரு தேவை இல்லாமல் அது காமமானது. காரணம் என்னென்னா அது உயிரோட தேவை. ஏன்னா நம்ம அறிவு, நம்ம அம்மா அப்பாவோட காமத்தினால தான் நம்ம பிறந்தோம்.
ஆமாம் ஆமாம்
அதான் சொன்னோம் இல்லையா மீன் கதை.
ஆமாம்.
மீனுக்கு அந்த நீச்சல் நாத்தம் எங்கேருந்து வந்ததுன்னா அது அவங்க அம்மா அப்பாவிலேருந்து வந்தது. அப்போ நமக்கு உள்ளுக்குள்ள காமம் இருக்குது, எங்கேருந்து வந்ததுன்னா நாம காமத்தினால பிறந்தவங்க. ஆசை இல்லாமல் நம்ம பிறக்க முடியாது சாமி, ஆசை வேணும். அப்போ இது ஆசைன்றது காமம் ஆகக்கூடாது.
புரியுது புரியுது.
காமம் ஆகணும்னா தேடி தேடி போகும்.
ஆமாம்.
திரும்ப திரும்ப அதை நோக்கி போனோம்னா அருணகிரிநாதர் கதை ஆகிடும் நம்ம கதை. அருணகிரிநாதருக்கு முருகர் வந்தார், நம்மள மாதிரி ஆளுங்க முருகர் வருவாரா? வரமாட்டார்.
வர முடியாது, வர முடியாது.
அப்போ நம்ம வந்து அதை வந்து ஒரு நிலைக்கு அப்புறம் விட்டுடணும்.
சரி.
விட்டாலும் அது வரும், பிடிச்சோம்னா அது சாபமாயிடும் சாமி.
புரியுது. சாபம் ஆகிடுது.
அப்போ ஊருக்கு அது தேவை, இதுக்கு அது தேவைப்படாது. எல்லாமே ஒரு காலகட்டம்.
தேவைப்படும். புரியுது.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஏன் தலை நரைக்கணும்?
ஆமாம்.
பிறக்கும் போது கருப்பாக இருந்தது, ஏன் சாவர வரைக்கும் கருப்பாக இருந்தா என்ன? கருப்பாக இருந்தா என்ன சாமி? இல்லையே.
இல்லை இல்லை. ஆமாம்.
காட்டுறான் இறைவன், டேய் நீ இவ்வளோ வேலை வீணாக்கிட்ட, கரெக்டாக நாற்பது வயசு ஆனவொன்னு ஒரு வெள்ளை முடி வருது. எதுக்காக வருது? இவ்வளோ காலம் தான் நீ வீணாக்கிட்ட, உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், வெள்ளை முடி வந்துச்சு, இன்னும் நாட்கள் எண்ணின்னு இருக்கிற, இனிமேலாவது நீ இப்போ உஷாராயிட்டாப்பா அப்படின்னு இறைவன் வெள்ளை முடியை கொடுக்குறான். ஆனால் நான் என்ன பண்ணேன், ஆணவத்தி மூலியமா நல்ல டை வாங்கி, எனக்கு அலர்ஜி வாங்கக்கூடாது, அந்த வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக்கி இறைவனுக்கு நாம் டாட்டா காட்டுறோம்.
சரி. ம். சரி.
ஆனால் உண்மையாது இல்லை. இறைவன் நம்ம கொடுத்துனே தான் இருக்கிறான், ஞாபகப்படுத்தினே தான். டேய் காலம் போகுதுடா, பிடிச்சிரு, நான் இருக்கிறேன், நீ ஒரு அடி எடுத்து வைடா, அப்போ நான் வரேன். உன் முயற்சி இல்லாமல் நான் எப்படி வர முடியும்? ஊட்டினா உனக்கு புரியாதுடாப்பா அப்படின்னு எதிர்பார்த்துன்னு காத்துனுக்கிறான். அந்த பக்குவம் நமக்கு இல்லை. சரிங்களா? அப்போ காமன்றது ஒரு காலத்தில் விட்டுடணும், விட்டுட்டு அது அன்பாக ஆகணும்.
புரியுது
சரிங்களா?
புரியுது. அப்புறம் நம்ம முக்திக்கு தடையாக இருப்பது எது?
முக்திக்கு தடையாக இருக்குது இந்த காமம் தான் சாமி.
சரி, அதுவும் முடிச்சிடலாம். சரி சரி.
ஆமாம்.
இப்போ வந்து மனுஷங்கிற இப்போ
ஏன் ஏன் அப்படின்னா இப்போ சாப்பிட்டுட்டோம்னா திரும்பி இன்னொரு வேலை சாப்பிட மாட்டோம், போதும்பான்னு சொல்லிவிடுவோம்.
ஆமாம்.
எங்கேயோ ஒரு விஷயத்தை நிறைய விஷயங்களை அனுபவிச்சோம்னா ஒரு திருப்தி வந்துடும். காமத்துக்கு திருப்தி வருமானா வராது. அது எது வரைக்கும் வராதுன்னா, இந்த உடலால் என்னால் செய்ய முடியாத விஷயம் நாள் வரும்போது கூட அந்த காமன்ற உணர்வு என் புத்தியில் இருக்கும், அது வரைக்கும் வரும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி போயின்னுக்கிறாங்க இல்லையா? காரணம் என்னன்னா அது உயிரோட தத்துவம். அதனால அவனை விரட்டி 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 அடிக்கும். அப்போ ஞானத்துக்கு அது பெரிய தடை.
சரி,
ஆனால் உண்மையை உணர்ந்தோன்னா இந்த காமம் தான் ஞானமாக மாறும்.
புரியுது.
எது நம்மளை பள்ளத்தில் தள்ளுதோ அந்த ஒரு விஷயம் தான் நம்மளை மேலேயும் கொண்டு போகும்.
ஆமாம். அதான்.
புரியுதுங்களா? அப்போ நம்ம பள்ளத்துலேயும் போக முடியும், அதை பிடிச்சிக்கினே மேல்நிலைக்கும் போக முடியும்.
சரி, ஓகே. மேல்நிலைக்கு போக முடியும்.
எது வேணுன்றது இறைவன் நம்ம கையில் கொடுத்துருவான் சாமி.
சரி, ஓகே.
சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.